How are you doing?
நான் நல்லா இருக்கேன், நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சூப்பர், அவ்வளவுதான் தேவை, எல்லாரும் நல்லா இருக்கணும். And so happy to be here. Sherif master பயங்கர க்ளோஸ் நம்மளுக்கு.
Okay.
அஹ் நிறைய சாங்ஸ் ஒன்னா ஒர்க் பண்ணியிருக்கோம். அதுல என்னோட ஃபேவரட் அவர் கூட அடியே அடியே சாங் ஃப்ரம் ரோமியோ ஜூலியட் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அண்ட் இப்பவும் இப்போ வரைக்கும் ஒன்னா ஒர்க் பண்றோம், இனிமேல் ஒன்னா ஒர்க் பண்ணுவோம். And master, thanks for being with me all the time whenever I needed. Thank you master.
மாஸ்டரோடைய steps அதுல நீங்க வந்து டான்ஸ் ஆடுறத பாக்குறது எப்பவுமே it's a beautiful feeling for us. So நீங்க வந்து அவருக்கு அவரு கொரியோகிராஃப் பண்ணதுல கொஞ்சம் கஷ்டமா இருக்கு மாஸ்டர், கொஞ்சம் மாத்தி கொடுங்க, அந்த மாதிரி வந்து நீங்க ஏதாவது சொல்லியிருக்கீங்களா?
அதெல்லாம் சொல்லியிருக்கேன், ஆனா அவர் கேட்கல.
ஆட வச்சிருக்காரு.
ஆமா ஆமா, கஷ்டமா இருந்தாலும் பரவாயில்ல ஆடிதான் ஆகணும்னு சொல்லுவாரு அவர் எப்பவுமே. ஆனா அதை சிரிச்சுக்கிட்டே சொல்லுவாரு. சோ எதுவும் சொல்ல முடியாது.
ஓகே
பட் அவருடைய விஷன் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அதனால அதை கெடுக்க விரும்ப மாட்டேன் எப்பவுமே. நல்லா இருக்கு கம்போசிங், நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டா கத்துக்கலாம் அப்படின்றதுனால சாங் நல்லா வரும், அவ்வளவுதான்.
ஓகே, ரவி மோகன் சார் பொறுத்த அளவுக்கு எனி ஸ்டைல் you give பயங்கரமா பெர்ஃபார்ம் பண்ணுவாரு. அது ஒரு குத்தா இருந்தாலோ இல்ல ஸ்டைலிஷான anything it is. Master, உங்களுக்கு எப்படி இருந்தது? Which one அவரு ஆடி ரசிக்கிறது என்ன?
சார் வந்து ஆக்சுவலா எப்படி சொல்றது, ஃபர்ஸ்ட் டைம் நான் மீட் பண்ணி அவருக்கு சாங் கொரியோகிராஃப் பண்ணும்போது I was, நான் அப்பதான் ஸ்டார்டிங் கத்துக்குட்டி, அவர் பயங்கர எக்ஸ்பீரியன்ஸ். நான் வந்து அப்படியே லைட்டா எப்படி சொல்றது அப்படின்னு ஒரு மாதிரி பதட்டமா, he made me very comfortable. நான் என்னோட எல்லா இன்டர்வியூலையுமே சொல்லியிருப்பேன் என்னன்னா, ஒரு என்ன சொல்றது, ஒரு பர்சன் வந்து ஆஹ் எப்படி சொல்றது, அவர் அவர் வந்து அவரோட டான்ஸ் மூவ்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். I admire his dance moves, not இது ஸ்டேஜுக்காக சொல்ல, எல்லா இன்டர்வியூலையுமே சொல்லுவேன் ஹூஸ் the best dancer சொல்லும்போது நான் அவரோட பேரு சொல்லிட்டே இருப்பேன். அஹ் ரவி சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவரோட லெக் மூவ்ஸ் எல்லாம் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. ஸோ இன்னைக்கு அதே எனக்கு ரொம்ப பிடிச்சதுனால அவர் இங்க நிக்கிறதுக்கும் அதுக்கும் ஒரு காரணம் இருக்குன்னு நினைக்கிறேன். I'm feeling very happy for that. And also இன்னொரு விஷயம் என்னன்னா, நிறைய பேர் நம்ம நம்ம லைஃப்ல சொல்லுவோம், நம்ம வளரும் போது யாருமே நம்மளுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. ஆனா வளர்ந்ததுக்கு அப்புறம் நம்ம சப்போர்ட் பண்ண மறந்துடுவோம். அப்படி இல்லாம இன்னைக்கும் எவ்வளவு வளர்ந்தாலும் is supporting each and every one who's coming from scratch. இன்னைக்கு வரைக்கும் நான் நிறைய பேர்கிட்ட கேட்டேன், நிறைய டைரக்டர்ஸ் வந்து ஆஹ் அவர் யாரு போய் சொன்னாலும் he will respond. And அவர் எப்படி சொல்றது, it is very tough to be like human like him. But அதனால பட் நம்ம நான் கூப்பிட்டேன்னா எல்லாருமே நிறைய பேர் நான் வந்து ஓகே நான் ட்ரை பண்றேன் அப்படிலாம் சொல்லுவாங்க. ரெண்டே விஷயம் தான், நான் ஒரே நிமிஷம் டேட் பார்த்துட்டு கூப்பிடுறேன்னாரு. அதே மாதிரியே திருப்பி கூப்பிட்டாரு, நான் வரேன் மாஸ்டர் அப்படின்னு. அவ்வளவுதான், வேற எதுவுமே சொல்லல. That sweet is. So thank you so much. இந்த குழந்தைங்க உங்களை பாக்குறதுக்கு ஒரு ஃபைவ் டேஸா they are very happy and you know அவ்வளோ ஹாப்பியா இருந்தாங்க ஆக்சுவலா. So that's it, that's that's a great thing.
Yes. Yeah, I have something to ask. நீங்க வந்து டான்ஸ் எப்படி பாக்குறீங்க? Like personally, how is it connected to you, dance?
நான் எப்பவுமே டான்ஸை வந்து ஒரு செலிப்ரேஷன் ஆஃப் லைஃபாக தான் பார்க்குறேன்.
ஓகே.
ஏன்னா அது தாண்டி ஒரு நல்ல எமோஷனை டெலிவர் பண்றதுக்கான பெஸ்ட் டூல் டான்ஸ். ஹாப்பியா இருந்தாலும் ஆடலாம், கோவமா இருந்தாலும் சிவதாண்டவம் ஆடலாம், சோகமா இருந்தாலும் ஆடலாம். ஸோ லைஃப்ல எது இருந்தாலுமே அந்த எமோஷனை டீல் பண்றதுக்கு டான்ஸ் வந்து ஒரு மீடியமா இருக்கும்னு நான் எப்பவுமே நம்புவேன்.
Are you a dancer by the way? சின்ன வயசுல டான்ஸ் எல்லாம் கத்துருக்கீங்களா நீங்க?
ஆமா, நான் வந்து நாலு வயசுலயே அரங்கு அந்த பரதநாட்டியம்க்கு அனுப்பிச்சு வச்சுட்டாங்க.
ஓ ஓகே.
முதல்ல பிடிக்காம தான் பண்ணேன். அதுக்கப்புறம் ஒரே தடவை இந்த மாதிரி மெடல்லாம் வாங்கினேன். அதுக்கப்புறம் சீரியஸா கத்துக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அன்னில இருந்து இன்னைக்கு வரைக்கும் என்னுடைய டான்ஸ் ஜேர்னி தொடர்ந்துட்டு தான் இருக்கு. And I'm very happy about.
What's your favourite style of dance, sir?
Hip hop ரொம்ப பிடிக்கும். Hip hop.
நீங்க கொரியோகிராஃப் பண்ணி ஒரு ஹிப் ஹாப் ஆடி இருக்காருங்களா?
இல்ல, அந்த ஸ்டைல் ஆனதுல, பட் கூடிய விரைவில் ப்ரோ கோட்னு ஒரு படம் பண்றோம். அதுல கண்டிப்பா we will I think ஆமா ஆமா.
ஆமா. ஓ, அதுல நீங்க கொரியோகிராஃப் பண்றீங்களா மாஸ்டர்? ஓகே.